அகஸ்தியர் சமுத்திரத்தையே ஆச்சமனம் பண்ணின மாதிரி சகல சாஸ்திரங்களையும் சுலபமாக ஜீரணித்துக் கொண்டு விட்டார். குருகுலவாச காலத்தில் ஆச்சாரியாள் தாம் பாடம் படித்ததோடு லோகத்திற்கெல்லாம் பாடமாக பிரம்மச்சரிய தர்மங்களை நன்றாக அனுஷ்டித்தார். குரு சிக்ருக்ஷை பண்ணிக்கொண்டு கிரமமாக வீடு வீடாகப் போய் பிக்ஷை எடுத்து வந்தார். பொன்மழை பொழிவித்தது லௌகிகத்திலேயே ஆத்மீகமும். அந்த மாதிரி ஒரு நாள் காலம்பர, அன்றைக்கு துவாதசி என்று சொல்வார்கள், ஒரு வீட்டுக்குப் போய் முறைப்படி பவதி பிக்ஷாந்தேகி என்று கேட்டார். அது பரம தாரித்ரிய தசையில் இருந்த ஒரு பிராமணனின் வீடு. அவனுக்கு அனுக்கிரகம் பண்ணவே பால பிரம்மச்சாரி அங்கே போனார் போல் இருக்கிறது. பிக்ஷை என்று சாக்காக போய் பெரிய அனுகிரக பிக்ஷை போடுவதற்காக. மலையாளத்தில் எல்லோரும் சுபிக்ஷமாக இருந்தார்கள். அத்ருதிக்குள்ளேயே குடுத்தனத்துக்கு வேண்டிய ஆகார சாமான்கள் கிடைத்துவிடும் என்றெல்லாம் சொன்னால் கூட கர்மா என்று ஒன்று இருக்கோ இல்லையோ? அப்படி இருந்தால் கல்பக விருட்சத்திற்கு கீழேயே இருந்தால் கூட தரித்திரம்தான் பிடுங்கி தின்னும். ஜன்மாந்தர கர்மாவினால் இந்த பிராமணன் ரொம்பவும் ஏழ்மை நிலையில் இருந்தான். வீட்டுக்கு அத்ருதி இருந்ததே ஒழிய அதற்குள் மரமா செடியா எதுவும் பயிராகாமல் பொட்டலாக இருந்தது. உஞ்சவிருத்திக்கு வீடு வீடாக அரிசி தானத்துக்கு அந்த பிராமணன் போவான். சாதாரணமாக உஞ்சவிருத்தி பிராமணன் வந்தால் போடாமல் இருக்க மாட்டார்கள். ஆனாலும் கர்ம பிரதிகூலமாக இருந்தால் எங்கேயும் பழிவாங்காமல் விடாது. இவன் போகிற வேளை அசந்தர்ப்பமாக இருந்து காலி பாத்திரமாகவே திரும்ப வேண்டி வரும். எப்படியோ அந்த தம்பதி உயிரை கையில் பிடித்து கொண்டு இருந்து வந்தார்கள். ஆச்சாரியாள் பிக்ஷைக்குப் போயிருந்த அன்றைக்கு வீட்டுக்கார பிராமணன் வீட்டில் இல்லை. அவனுடைய சம்சாரம் மட்டுமே இருந்தாள். பிக்ஷை போடுவதற்கு அந்த வீட்டில் எதுவும் இல்லை. ஆச்சாரியாளை பார்த்த மாத்திரத்தில் அடடா, எப்படிப்பட்ட தேஜஸ்வியான பிரம்மச்சாரி, இவருக்கு பிக்ஷை போட்டால் சகல புண்ணியமும் உண்டாகும் என்று நினைத்தாள். ஆனால் போடத்தான் மணி அரிசி இல்லை. அவள் நல்ல உள்ளம் படைத்தவள். இருக்கிறவர்களை விட இல்லாதவர்களுக்கே கொடுக்கிற எண்ணம் இருப்பதுண்டு. இவளுக்கு அப்படி இருந்தது. அபர சூரியனாக நிற்கிற குழந்தைக்கு கொடுக்கிறதற்கு இல்லையே, அப்படி ஒரு தெய்வ குழந்தை நம் ஆத்து வாசலில் வந்து நிற்கிற போது இல்லை போன்னு சொல்வாளா என்று மிகவும் வேதனைப்பட்டாள். என்னவாவது கிடைக்குமா என்று தேடி தேடி பார்த்தாள். ஒரு புரையில் அழுகிப்போன நெல்லிக்காய் ஒன்று அகப்பட்டது. அந்த பிராமணன் பரம சாது. தோப்பில் கீப்பில் உதிர்ந்து கிடக்கிறதுகளில் கூட நல்லதாக உள்ளதை எடுத்தால் ஏண்டா எடுத்தே என்று யாராவது சண்டைக்கு வருவார்களோ என்று இந்த அழுகலை பொறுக்கிக் கொண்டு வந்து வைத்திருந்தான். அதுவும் அவளுக்கு தெரியாது.
இப்போது தேடியதில் அகப்பட்டது. துவாதசியன்று போஜனத்தில் நெல்லி அவசியம் சேர்க்க வேண்டும். அதற்காக அவன் சேமித்து வைத்திருந்த நெல்லி. போயும் போயும் இதையா தெய்வ குழந்தைக்கு போடுவது என்று மனஸ் குமுறி வேதனைப்பட்டாள். ஆனாலும் பவதி பிக்ஷாந்தேகி கேட்டுவிட்ட பிரம்மச்சாரியை வெறுமே அனுப்பப்படாதே என்பதால் வாசலுக்கு போனாள். அங்கே மகா தேஜஸ்வியாக நிற்கிற பாலசங்கரரை பார்த்து சொல்லி முடியாத வெட்கத்தோடும் அழுகையோடும் திரும்ப உள்ளே வந்தாள். வந்த பிறகு ஐயோ, தெய்வ குழந்தைக்கு ஒன்றும் போடாமல் இருப்பதா என்று நினைத்து வாசலுக்கு போனாள். இப்படி வாசலுக்கும் உள்ளுக்குமாக தவித்து தடமாடிவிட்டு கடைசியில் அழுகலோ மட்டமோ நம்மிடம் இருப்பதைத்தானே நாம் கொடுக்க முடியும் என்று ஒரு மாதிரி மனசை தேற்றிக்கொண்டு அழுகல் நெல்லிக்கனியை ஆச்சாரியாளுக்கு போட்டாள். தாரை தாரையாக கண்ணால் ஜலத்தை கொட்டி கொண்டு போட்டாள். பொருளில் தரித்திரமாக இருந்தாலும் அவருடைய மனசு எத்தனை பெரியது! அது ஆகாசம் மாதிரி விரிந்து அதிலிருந்து தன்னிடம் எத்தனை அன்பு பொங்குகிறது என்பதை ஆச்சாரியாள் கண்டுகொண்டார். அவர் மனசு அவளுக்காக உருகிற்று. உடனே அவளுக்காக மகாலட்சுமியை பிரார்த்தித்து ஸ்தோத்திரம் பாடினார். அதுதான் கனகதாராஸ்தவம் என்பது. அந்த பேர் ஏற்பட்டதற்கு காரணம் பின்னால் தெரியும். ஆச்சாரியாளின் வாக்கில் இருந்து வந்த முதல் ஸ்துதி இதுதான். அந்த பிராமண குடும்பத்தின் தாரித்ரியத்தை போக்கி சம்பத்தை அனுகிரகிப்பதற்காக லக்ஷ்மியை ஸ்துதித்தார். ஆகாசத்தில் இருந்து அசரீரி வாக்கு கேட்டது. இந்த தம்பதி பூர்வ ஜென்மத்தில் பாவம் செய்தவர்கள். இதற்கு தண்டனைதான் தாரித்ரியம். பாவம் தொலைகிற காலம் வருகிற வரையில் இவர்களுக்கு சம்பத்தை தருவதற்கு இல்லை என்று லக்ஷ்மி அசரீரியாகச் சொன்னாள். உடனே ஆச்சாரியாள், இவர்கள் இப்போது இருப்பதை விட ஜாஸ்தியாக வேண்டுமானாலும் ஜென்ம ஜென்மாந்தரங்களாக பாவம் பண்ணியிருக்கட்டும். அப்படி இருந்தால் கூட இத்தனை அன்போடு அகத்தில் இருந்த ஒரே பக்ஷியமான நெல்லிக்கனியை இவள் எனக்கு போட்டிருக்கிறாளே, இந்த அன்பும் தியாகமும் எத்தனை புண்ணியமானவை. சாப்பாட்டுக்கே இல்லாதவள் எனக்கு பிக்ஷை போட்ட பலன் எத்தனை பாவத்தையும் சாப்பிட்டு விடுமே. அதோடு எத்தனை கர்மாவானாலும் நான் பிரார்த்தித்ததால் போய்விடாதா என்று கேட்டார். அம்மா மகாலட்சுமி, இவளுக்கு இருக்கிற மாதிரி உனக்கு அன்பு நிறைய உண்டாச்சே, அதனால் ரொம்ப கண்டிப்போடு நியாயம் மட்டும் வழங்காமல் அன்பை காட்டி அனுகிரகம் பண்ணு என்று பிரார்த்தித்தார். இவர்களுடைய துஷ்கர்மம் கடும் கோடைக்கால வெயிலாக சம்பத்து பிராப்தியை வற்றடிப்பதாகவே இருக்கட்டும். ஆனால் எந்த கோடையையும் தணிவிக்க கூடியதாக ஒரு பெரிய காற்று மழைமேகத்தை கொண்டு வந்து விடலாமோ இல்லையோ? மலையாளத்தில் எடவப்பாதி என்பதாக வைகாசி மாச மத்தியில் நல்ல வெயில் நாளிலேயே தென்மேற்கில் இருந்து காற்றடித்து நல்ல மழை மேகங்களை கொண்டு வந்து மான்சூன் கொட்ட ஆரம்பித்துவிடும்.
இவர்களுடைய துஷ்கர்ம வெயிலை போக்க உன்னிடமுள்ள தயை என்ற காற்றினால் சம்பத்து மேகத்தை அடித்துக் கொண்டு கொட்டிவிடேன். உன்னுடைய கடாட்சமாகிய கார்மேகத்தை தயை என்ற காற்றினால் இவர்கள் பக்கம் திருப்பிவிட்டு பொருள் என்ற மழையை பொழியேன் என்றார். ஏழை பிராமண ஸ்திரீக்காக அவர் லக்ஷ்மியிடம் முறையிட்டதற்கு கனகதாராஸ்தவத்திலேயே இன்டர்னல் எவிடன்ஸ் இருக்கிறது. தத்யாத் தயானுபவனோ திரவினாம்புதாராம் அஸ்மின் அகிஞ்சன விஹங்க சிசௌ விஷன்னே துஷ்கர்ம கர்மம் அபநீய சிராய தூரம் நாராயண பிரணயனி நயனாம்புவாகா. பெருமாளிடம் நிறைந்த பிரேமையை வைத்திருக்கும் தாயாரானதால் நாராயண பிரணயினி என்று கூப்பிட்டுச் சொல்கிறார். கூப்பிடுவது நாலாம் வரியில். எடுத்தவுடன் தத்யாத் கொடுத்து விடட்டும் என்று அவளுடைய அருட்காற்று அடித்து மழையாக சம்பத்து தர வேண்டியதை பளிச்சென்று தெரிவித்து விடுகிறார். தயானுபவனோ தயை ஆகிய காற்றோடு கூடிய நயனாம்பு வாகா நேத்திரமாகிய மேகம், அதாவது கடாட்சம், லக்ஷ்மி கடாட்சம் ஏற்பட்டுவிட்டால் அமோகமாக சம்பத்து பொழிந்துவிடும். கர்மா பாதகமாக இருந்தபோது அந்த கடாட்சம் எந்த பக்கமோ பார்த்து கொண்டிருக்கும். கருவிழி மையிட்டுக் கொண்டிருப்பது இரண்டும் சேர்ந்து கருப்பிலேயே பளபளவென்று ஜுவலிப்பது அந்த கடாட்சம். அதனால் கார்மேகமாக சொல்வது வழக்கம். அந்த மேகம் எந்த பக்கமோ இருக்கிறது, ரொம்ப தூரத்தில். அதனால் என்ன, எங்கேயோ அந்தமான் தாண்டி இருக்கிற மழை மேகத்தை மான்சூன் காற்று நம் ஊருக்கு அடித்துக் கொண்டு வருகிறதா இல்லையா? அப்படி ஒரு பெரிய காற்றாக தாயாருடைய தயை இருக்கிறதே. தயை காற்று கடாட்ச மேகத்தை அடித்துக் கொண்டு வந்து இந்த துஷ்கர்மக்காரர்களிடமும் தான் கொட்டட்டுமே. இம்மாதிரி தகுதி இல்லாதவர்களுக்கும் நல்லது செய்யத்தானே தயை தயை என்ற ஒன்று அவளிடம் இருக்கிறது. தகுதி உள்ளவர்களுக்கு தகுதிக்காகவே செய்துவிட வேண்டியதுதான், தயை காட்ட வேண்டியது இல்லை. லௌகிகத்திலும் கூட தகுதிப்படி நமக்கு கிடைக்க வேண்டியதை கேட்கும்போது தயை காட்டுங்கள் என்று சொல்வதில்லையே. அவன் தயவு இவனுக்கு வேண்டியிருக்கிறது என்றால் இவனுடைய தகுதியை பார்க்காமலே அவன் உபகாரம் பண்ணுவான் என்று அர்த்தம். வெயிலில் வறண்டு போன பூமிக்கு தகுதி என்ன இருக்கிறது என்று பார்த்தா மான்சூன் காற்று அங்கே மேகத்தை கொண்டு வந்து சேர்கிறது. தயை காற்றோடு கூடி உன் கடாட்ச மேகமானது திரவினாம்புதாராம் தத்யாத். திரவினம் என்றால் செல்வம், அம்புதாரா அம்பு அப்பு இரண்டும் ஒன்றுதான், ஜலம் என்று அர்த்தம். அம்புதாரா ஜலம் தாரையாக வர்ஷிப்பது, அதாவது மழை. உன் கடாட்ச மேகம் கருணை காற்றினால் கொண்டுவரப்பட்டு பொருள் தாரையை வர்ஷிக்கட்டும். பொருளை பொன் என்றே சொல்வது வழக்கம். பொன்னும் பொருளும் என்றே சேர்த்துச் சொல்கிறோம். ரூபாயே கோல்டு ஸ்டாண்டர்ட் படிதான் பொன்னின் கையிருப்பை வைத்துத்தானே இருக்கிறது.
திரவிணம் என்றால் பொதுவாக பொருள் என்பதோடு பொன் என்றும் அர்த்தம் உண்டு. ஸ்வர்ணம், ஹேமம், ஹிரண்யம், கனகம் என்பவை போல திரவிணம் என்றும் தங்கத்துக்கு ஒரு பெயர். திரவிண அம்புதாரா என்று இங்கே ஆச்சாரியால் வாக்கில் வந்திருப்பதுதான் ஸ்தோத்திரத்தின் பேரில் கனகதாரா என்று இருக்கிறது. உன் கடாட்சமேகம் அருட்காற்றோடு கூடி வந்து திரவிண தாரையை பொழியட்டும் என்றால் யாருக்கு? ஸ்தோத்திரம் பண்ணும் பாலசங்கரருக்கா? அவருக்கு எதற்கு? பெரிய செல்வ குடும்பத்தில் வந்தவர் அல்லவா அவர்? அதுவும் அண்ணியில் பிரம்மச்சாரியாக குருகுலவாசம் பண்ணிக் கொண்டிருப்பவர் பணமே வைத்துக் கொள்ளப்படாதே. அவருக்கு இல்லை, வேறு யாருக்கு? அதை சொல்கிறார். அஸ்மின் அகிஞ்சன விகங்க சிசௌ விஷண்ணே. அப்படியென்றால் மனஸ் சோர்ந்து வாடிப் போயிருக்கிற இந்த ஏழையான பறவை குஞ்சுக்கு என்று அர்த்தம். மனுஷர்களுக்கு என்றே சொல்லவில்லை, பக்ஷிக்கு, அதிலும் வளராமல் குஞ்சாக உள்ள பக்ஷிக்கு என்கிறார். விஷண்ணே வாடி சோர்ந்து போன, அஸ்மின் இந்த கிட்டத்தில் இருக்கும் பிராமண ஸ்திரீயை காட்டி சொல்வதால் இந்த என்கிறார். அகிஞ்சன கொஞ்சம் கூட உடமையில்லாத, கிஞ்சன கிஞ்சித் என்றால் கொஞ்சம் போற, கிஞ்சனதான் கொஞ்சமாச்சோ என்னவோ. அகிஞ்சன என்றால் அந்த கொஞ்சம் கூட இல்லாத முழு தரித்திரமாக என்று அர்த்தம். விஹங்கம் என்றால் பக்ஷி, விஹங்க சிசு என்றால் குஞ்சாக உள்ள பக்ஷி. விஹங்க சிசௌ பக்ஷி குஞ்சிடத்தில், பக்ஷி குஞ்சிடத்தில் உன் கடாட்ச மேகத்தால் பொருள் மழையை கொட்டுவாயாக. பிராமண பத்னியை உத்தேசித்தான் சொல்கிறார் என்பது ஸ்பஷ்டம். ஆனால் ஏன் அப்படி சொல்லாமல் பக்ஷி குஞ்சு என்கிறார்? அந்த சின்ன வயசிலேயே அவருக்கு இருந்த பெரிய கவி உணர்ச்சியால் தான் அப்படி சொன்னார். ஆச்சாரியாளின் கிரந்தங்களை பார்க்க பார்க்க நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். எத்தனை விஷயம் தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கும் மகா புத்திமானாக அவர் இருந்திருக்கிறார் என்று மட்டுமில்லை, கவி என்ற ரீதியிலே எப்படியெல்லாம் வார்த்தைகளை கோத்திருக்கிறார், எப்படி அலங்காரங்களை உபமான முதலான அணிகளை கையாண்டிருக்கிறார், வார்த்தை வினோதங்கள் என்னவெல்லாம் பண்ணியிருக்கிறார், கவிகள் தங்களுக்குள் ஒரு ட்ரெடிஷனாக மரபாக பின்பற்றும் கருத்துக்களையெல்லாம் தாமும் எப்படி பின்பற்றி இருக்கிறார் என்று ஆச்சரியமாக இருக்கும். நிர்குண பிரம்மம் என்று கல்பனா ரகிதமாக வெட்ட வெளியாக இருப்பதை பிடித்துக் கொண்டிருந்தாலும் நூதன கல்பனைகளை தம்முடைய நூல்களில் கொட்டி கவி திலகமாக இருந்திருக்கிறார். குழந்தையாங் அவர் அனுகிரகித்த இந்த முதல் ஸ்தோத்திரத்திலேயே இப்படி பல இருப்பதில் பொயட்டிக் ட்ரெடிஷன் ஒன்றின்படியே பக்ஷி குஞ்சு என்று விகங்க சிசு என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய கவிமரபிலே சகோரம் சாதகம் என்று இரண்டு பட்சிகளை சொல்வார்கள். இப்போது நாம் லோகத்தில் பார்க்க முடியாத இரண்டு விசித்திரமான பட்சிகள். சகோரம் என்பது சந்திரிகையை நில ஒளியை மாத்திரம் ஆகாரம் பண்ணும் பக்ஷி, வேற எதுவும் சாப்பிடாது.
சௌந்தர்யலகரியில் அம்பாளின் மந்தஹாச காந்தியை வர்ணிக்கும் போது சகோரத்தை சொல்கிறார். மதிவதனம் என்பது வழக்கமல்லவா? அம்பாளுடைய மதிவதனத்தில் இருந்து சந்திரிகையாக அவளுடைய சிரிப்பொலி வீசுகிறது. அந்த சந்திரிகையை சகோரபக்ஷி பானம் பண்ணிற்று. சொல்லி முடியாத தித்திப்பாக இருந்தது. இப்படி இருந்ததால் திகட்டி விடுமல்லவா? தித்திப்பில் அதன் அலகு மரத்தே போய்விட்டதாம். திகட்டாமல் இருக்க அப்பப்போ ஒரு வாய் புளிக்கஞ்சி குடிக்கலாமே என்று பார்த்ததாம். ஆகாசத்திலே சந்திரனில் இருந்து நிலா அடித்துக் கொண்டிருந்தது. அதை அந்த சகோரம் ருசி பார்த்ததாம். அம்பாளுடைய முகச் சந்திரனிலிருந்து பெருகும் மந்தஸ்மித நிலாவின் தித்திப்பு ஏறிய அதன் அலகுக்கு ஆகாசத்து சந்திரனின் நிலா அதற்கு தேவைப்பட்ட புளிக்கஞ்சி மாதிரியே இருந்ததாம். மரத்து போன உணர்ச்சியும் போயிற்றாம். அதற்கு அப்புறம்தான் சகோரபக்ஷி நிலாவை குடிப்பது என்று ஏற்பட்டது என்று வினோத கல்பனையாக பாடியிருக்கிறார். வாஸ்தவத்தில் சந்திரிகையில் அமிர்தமே நிறைந்திருக்கிறது. அந்த அமிர்தத்தையும் புளிக்கஞ்சியாக்கிவிடும் அப்பேற்பட்ட மாதுரியத்தோடு அம்பிகையின் மந்தஹாச காந்தி இருக்கிறது என்று அங்கே சொல்லியிருக்கிறார். காஞ்சிக தியா, கஞ்சி என்றால் எண்ணத்தால் நிலாவை சகோரம் குடிக்கலாயிற்று என்கிறார். மலையாளத்தில்தான் கஞ்சி குடிப்பது சகல ஜாதியாருக்கும் வழக்கமாயிருக்கிறது. மலையாளம் கஞ்சி என்றே இருக்கிறது. சௌந்தர்யலகரி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஜெகதாச்சாரியாளாக கீர்த்தி பெற்ற பிறகு பண்ணியது. அதில் சகோரத்தை சொன்னவர் பால்யத்தில் மகாலட்சுமியை பாடினபோது சாதகத்தை சொல்லியிருக்கிறார். விஹங்க சிசு என்பது சாதக பக்ஷியின் குஞ்சைத்தான். சாதகத்தை பற்றி என்ன விசித்திரம் என்றால் அதற்கு தொண்டையிலே துவாரம் இருக்கும். இப்படி இருந்தால் எப்படி சாப்பிடுவது? அலகினால் எதை சாப்பிட்டாலும் அதை தொண்டை ஓட்டை வழியாக வெளியே வந்துவிடும் அல்லவா? நாம் கையை வளைத்து வாயில் ஆகாரம் போட்டுக் கொள்கிற போது அது அலகை வளைத்து ஓட்டைக்குள் ஆகாரத்தை போட்டுக்கொள்ளவும் முடியாது. அதனால் இந்த பக்ஷிக்கு ஆகாரம் என்னவென்றால் ஆகாசத்தில் இருந்தே நேரே அந்த கண்ட துவாரத்துக்கு உள்ளேயே விழுந்து வயிற்றுக்குள் போய்விடக்கூடிய மழை துளிதான். மழை இல்லாவிட்டால் அது பசியில் வாட வேண்டியதுதான். மழைக்காக ஏங்கும் சாதகம் போல் என்று அதனால் தான் சொல்வது. லக்ஷ்மி திரவிண தாரையை வருஷிக்க வேண்டும் என்று சொன்னவுடன் பால ஆச்சாரியாளின் கலி உள்ளத்துக்கு மழை தாரையைத் தவிர வேறே ஆகாரமே இல்லாத சாதக பக்ஷி இருக்கிறதே, அதைத்தான் இவளுடைய திரவிண வருஷத்துக்காக ஏங்கி வாடிக்கொண்டிருக்கிற இந்த பிராமண குடும்பத்திற்கு ரூபமாக சொல்ல வேண்டும் என்று தோன்றி அப்படியே பாடிவிட்டார். வாயால் சாப்பிடுவது கர்மாவை அனுபவிக்கிற மாதிரி. கர்மா பிரதிகூலமாக இருப்பதால் வாயால் முழுங்கினது தொண்டை ஓட்டையால் ஒழுகிவிடுகிற மாதிரி இவர்களுக்கு சம்பத்து சேராமல் நழுவி போய்விடும். கர்மாவை பார்க்காமல் அம்பாள் கிருபை பண்ணும் போது நேரே தொண்டை ஓட்டைக்குள்ளேயே ஆகாரத்தை போட்டு உள்ளே சேர்த்து விடுவது போல சம்பத்து நழுவாமல் சேர்ந்துவிடும். பக்ஷி என்று மட்டும் சொல்லாமல் சிசுவான பக்ஷி என்று குஞ்சு என்று சொல்கிறார்.
குழந்தைக்குத்தான் பசி தாங்கவே தாங்காது. பசித்தால் அது வீல் வீல் என்று கத்துகிற மாதிரி நாம் கத்துகிறோமோ? அதோடு ஒரு சின்ன குழந்தை கஷ்டப்படுகிறது என்றால் எந்த கல்மனசும் இறங்கும். லக்ஷ்மியோ தாயார் என்றே சொல்லப்படுபவள். அதனால் குழந்தை விகங்க சிசு என்று சொல்லிவிட்டால் அவள் நிச்சயம் மனசுருகி அருள்வாள் என்று அப்படி சொன்னார்.